சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. பகவான் முன்னிலையில் கூடியிருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பகவான் ஆராதனை நாளில் பகவான் கண்ட கனவாகிய ராமராஜ்யத்தை பற்றி பகவான் விரும்பும் ராமராஜ்யம் என்ற தலைப்பை தேர்வு செய்து உங்கள் முன் பேச வந்துள்ளேன். பகவான் தன்னை எப்பொழுதும் பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பகவான் தன்னை யார் என்று வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. ஆனால் பக்தர்கள் அவரை பார்த்தால் சாக்ஷாத் ராமர் என்று உணர்வார்கள். பகவான் தன்னை ராமராக உணர்த்த நிறைய லீலைகள் செய்துள்ளார். அதில் ஒரு கதை. ப ஸ்ரீமதி விஜய ரங்கநாதன் அவர்கள் பகவான் ஆசிரமத்திற்கு அருகே வீடு கட்ட நிலம் ஒன்று வாங்கியிருந்தார். அந்த நிலம் சரியான பொட்டல் காடாக இருந்தது. வீடுகளே கிடையாது. எந்த ஒரு வசதியும் இல்லாமல் கட்டாந்தரையாக இருக்கிற இடத்தில் வீடு கட்ட நிலம் வாங்கியிருக்கிறோமே என்று கவலைப்பட்டார். ஒரு நாள் ஒரு விசேஷத்திற்கு செல்கிறார். அங்கு ஒரு உபன்யாசரை சந்திக்கிறார். உபன்யாசரிடம் தன் கவலையை கூறுகிறார். உபன்யாசர், ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் வாங்கியிருக்கும் இடத்திற்கு அருகே ஒரு ராமர் கோயில் உள்ளது. அங்கு ராமர் பச்சை தலப்பா கட்டி கொண்டு வெண்ணிற தாடியுடன் அங்கும் இங்கும் நடமாடி கொண்டிருப்பார்.
நெக்ஸ்ட் வந்து solo song.
கவலைப்படாதீர்கள் என்று கூறுகிறார்.
We are Sachin.
அதன்படியே விஜயா அம்மாவும் வீடு கட்ட தொடங்கிய பொழுது அருகில் பகவான் யோகிராம் சுரத்குமாரின் ஆசிரமம் உருவாகி கொண்டிருந்தது.
We are Sachin. Twelve years. We are Sachin, twelve years.
அங்கு பகவான் பச்சை தலப்பா கட்டி கொண்டு வெண்ணிற தாடியுடன் அங்கும் இங்கும் நடமாடி கொண்டிருந்ததை கண்ட விஜயா அம்மாவுக்கு உபன்யாசர் சொன்னது ஞாபகம் வந்தது.
Solo song, solo song.
அங்கு பகவான் ஸ்ரீராமரின் அம்சமாக அங்கும் இங்கும் நடமாடி கொண்டிருந்தார்.
Yes, Athulya. Eight years.
ஸ்ரீராமரின் பகவானின் ஆசிரமம் ஸ்ரீராமரின் கோயிலாக அங்கு உருவாகி கொண்டிருந்தது.
Athulya, eight years.
மேலும் பகவான் தன் கையில் உள்ள மயில் தோகை கற்றையை கோதண்ட ராமரின் வில் என்று கூறுவாராம்.
Dance வந்து Sadhana, three years. Three years.
பகவான் தன்னை தேடி வரும் பக்தர்களிடம் ராமாயணம் படிக்க சொல்வாராம்.
Dance Seven years.
பகவானின் ராமரின் கல்யாண குணங்கள் ஆகிய பகவானின் ராமரின் கல்யாண குணங்கள் பகவான் தன் பக்தர்களிடம் வர வேண்டும் என்று விரும்பினார்.
ஆமாம், சோலோ. அடுத்தது சரவணன்.
அன்பு, அமைதி, கருணை, ஏற்றுக்கொள்ளும் தன்மை, பொறுமை ஆகிய குணங்கள் பகவான் எல்லோரிடமும் வர வேண்டும் என்று விரும்பினார்.
டைம்
ராம ராமர் மணி தர் மனித ரூபத்தில் வந்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டினார்.
கேன்சல் ஆயிடும். Solo dance தெரியும் இல்லையா? Solo dance.
Ramar சாந்த சொரூபமாகவே வாழ்ந்தார். ஸ்ரீராமர் பெற்றோர்களிடமும் மற்றவர்களிடமும் அன்பாகவே இருந்தார்.
ஆமாம், சோலோ சாங். சாங் வந்து என்ன சாங் பேர்?
பட்டாபிஷேகம் நிகழ இருக்கும் தருணத்தில் தன் பதவியை இழந்து வனவாசம் சென்றார்.
ராமநாம ராம ராமநாம ராமநாம.
அப்பொழுதும் அவர் முகத்தில் சாந்தம் இருந்தது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருந்தது. இந்த மாதிரியான குணங்கள் பகவான் நம்மிடம் வர வேண்டும் என்று விரும்பினார்.
அதை போல ஸ்ரீராமரை போலவே பகவான் மனிதன் புனிதனாகலாம் என்று வாழ்ந்து காட்டினார். பகவான் ராமராஜ்யம் வர வேண்டும் என்று ஏங்கினார். ராமராஜ்யம் என்னவென்று அவரே கூறியிருக்கிறார். ராமராஜ்யத்தில் அனைவரும் இறைவனின் நினைவில் இருப்பார்கள். அனைவரும் இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அனைவரும் தங்கள் செய்யும் வேலைகளை எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணமாகவே செய்வார்கள். அங்கு தர்மராஜ்யம் இருக்கும், அன்பும் அமைதியும் இருக்கும். ராமராஜ்யத்திற்கு அடிப்படை இறைவனின் நாமம்தான். நாம் சொல்லும் ஒவ்வொரு நாமமும் உலகத்திற்கு செய்யும் பெரும் சேவையாக மாறுகிறது. பகவானிடம் ஒருவர் வந்து கேட்டார், சுவாமி, நான் எவ்வளவு நேரம் நாமம் சொல்ல வேண்டும் என்று. பகவான் அதற்கு, உன் பெயரை மறக்கும் வரை நாமத்தை சொல் என்று கூறினார். நாம் ஒவ்வொரு நாளையும் நாமத்தால் நிரப்ப வேண்டும். நாமத்தின் சக்தியானது அதிகரிக்க அதிகரிக்க உலகில் அமைதி உண்டாகும். ஆனையா ஆகையால் நாம் அனைவரும் பகவானின் நினைவில் வாழ வேண்டும். பகவானின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் செய்யும் சேவைகளை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இவைகள்தான் பகவான் நம்மிடம் கொடுத்த படிப்பினைகள். லிட்டில் ஸ்டார் ஆகிய நாமும் நாமராஜ்யத்தை உருவாக்கும் பொறுப்பு உள்ளது. நாம் சொல்லும் ஒவ்வொரு நாமமும் நாம் சொல்லும் நாம் நாமத்தை சொல்லி சொல்லி நாமராஜ்யத்தை உருவாக்கும் பொழுது பகவான் விரும்பும் ராமராஜ்யம் மலரும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. ஜெய் யோகிராம் சுரத்குமார்.